விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஓடை தண்ணீரில் மீனாட, ஊதா பூவோடு தேனாட.
தண்ணீரில் சுவாசிக்கும் மீன்கள். தரையில் வாழும் மனிதர்களும் விலங்குகளும் உயிர் வாழ்வதற்கு தேவையான ஆக்சிஜனை சுவாசிப்பதன் மூலமாக காற்று மண்டலத்திலிருந்து எடுத்துக்கொள்கின்றன. தண்ணீருக்குள் இருக்கும் மீன்கள் தமக்கு தேவையான ஆக்சிஜனை எப்படி பெறுகின்றன என்பதற்கான அறிவியல் உண்மையை பார்ப்போம். மீன்களின் கண்களுக்கு பின்னால் தலையின் இரு பக்கங்களிலும் செவில் எனும் உறுப்பு அமைந்திருக்கின்றது. இது உள்பக்கமாக மீனின் வாயுடன் இணைக்கப்பட்டு அரைவட்ட வடிவிலான தசைகளுடனும் சல்லடை போன்ற தந்துகிகளுடனும் அடர்த்தியான இரத்த குழாய்களுடனும் வெளிப்புறத்தில் தசையிலான வெளிப்புற மூடியும் கொண்டு இருக்கின்றது. தண்ணீருக்குள் மீனானது தனது வாயை திறக்கும் பொழுது அதற்கு உள்ளாக தாராளமாக தண்ணீர் உள்ளே நுழையும் நேரத்தில் செவில் பகுதியின் வெளிப்புற மூடியானது அடைத்துக் கொள்வதால் தண்ணீரானது மீனின் வாயை நிரப்புகின்றது. இப்போது அந்த மீனானது தண்ணீர் நிரம்பிய தனது வாயை மூடும் பொழுது செவில்களின் வெளிப்புற மூடியானது திறந்து கொள்வதால் வாயில் உள்ள தண்ணீரானது இரண்டு பக்கமும் அமைந்துள்ள செவில்களின் மூலமாக வெளியேறுகின்றது. இவ்வாறு தண்ணீர் வாயில் தேங்கி செவில்களின் வழியாக வெளியேறும் பொழுது செவில்களின் உட்பகுதியில் அமைந்துள்ள இரத்த குழாய்கள் அடங்கிய மெல்லிய இலை போன்ற தசைப்பகுதி மூலமாக தண்ணீரில் இருக்கும் ஆக்சிஜன் இரத்தத்திற்கும் இரத்தத்தில் இருக்கும் கார்பன் டை ஆக்சைடு தண்ணீருக்கும் இடம் மாறுகின்றன. இது சுத்த இரத்தம் மற்றும் அசுத்த இரத்தம் ஆகிய இரண்டு இரத்த குழாய்களும் எதிர் எதிர் திசையில் ஓடும் வகையில் அமைந்து திரவ அழுத்த விதியின்படி நடைபெறுகின்றது. இவ்வாறு மீன்களின் வாயும் செவில்களும் ஒரு நிமிடத்திற்கு சராசரியாக எழுபது முறை மூடி திறந்து நுரையீரல் போல தண்ணீரிலிருந்து மூச்சுக்காற்றை எடுத்துக்கொள்கின்றன. தண்ணீரில் குறைவான அளவில் ஆக்சிஜன் இருப்பதால் மனிதர்களை காட்டிலும் மீன்கள் நான்கு மடங்கு அதிகமாக சுவாசிக்க வேண்டிய அவசியமும் ஏற்படுகின்றது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.